பாய் கடையில் வரும்.
கேகே நகர்.
கேட்கலாம்.
பூந்தமல்லி.
பூந்தமல்லி.
திருநெல்வேலி.
ஊரப்பா. நுங்கம்பாக்கம்.
நான் மேத்தா நகர், மேத்தா நகர், சென்னை மேத்தா நகர்.
எங்க இருந்து?
சேலம் மாவட்டத்துலேருந்து வரும்.
சேலம் மாவட்டம். சேலம் மாவட்டம்.
ஊரப்பாக்கம் தான். வயசா?
என்ன வலிக்காக வந்தீங்க?
கால் வலிக்குமா.
எத்தனை வருஷமா இருக்கு?
2 வருஷமா இருக்குமா.
எவ்வளவு செலவு பண்ணிருக்கீங்க?
கிட்டத்தட்ட ஒரு மாத்திரை மருந்து பெருசாக டெஸ்ட் எடுத்திருக்கேன். எப்படியும் ஒரு 10,000 12,000 15,000க்கு மேலே செலவு பண்ணியிருப்பேன்.
என்ன சொன்னாங்க டாக்டர்?
டாக்டர் வயசாகிட்டு இப்படி தான் இருக்கும்னு சொல்கிறாங்க.
ஐயா கிட்ட வந்து எப்படி இருக்கு?
இப்போ கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது. ஐயா படத்தையும் ஐயாவையும் கை வச்சதும் எனக்கு சௌகரியம் நிறையா கிடைக்கும் அப்படின்னு நம்பிக்கை தான் வந்திருக்கேன். நம்பிக்கை
வரப்போ எப்படி இருந்தது? இப்ப எப்படி இருக்கு?
சிரமமாக தான் வந்தேன். சிக்கல் வச்சுக்கிட்டு தான் வந்தேன். இன்னொரு துணையோடு தான் வந்தேன். இன்னொரு துணையோடு தான் வந்தேன். இப்போ படிப்படியாக எனக்கு சௌகரியம் கிடைக்கிறதுக்கு ஆண்டவன்
இல்லாம நடக்க முடியுதா இப்போ?
நடக்க முடியும்னு நம்பிக்கை இருக்குது. இப்போ கொஞ்சம் நடக்க முடியாது. நான் நடக்கிறது ஐயாவோட வாயில நடக்கிறது வந்துடுவேன். என்ன இது நடக்காமல் இப்போ வச்சுக்கிட்டு வேணா அது சேஃப்டியாக இருக்கும். இல்லைன்னா அப்போ நாள் பட எனக்கு ஸ்டிக்கர் தேவையில்லாமல் போயிடும். இப்போ ஸ்டிக் இல்லாமல் நடக்கிறேன். இப்போ ஸ்டிக் இல்லாமல் நடக்கிறேன்.
திருப்தியா இருக்கா?
நல்ல சாதிக்கு நல்லா நிம்மதியாக இருக்குமா.
ஐயா வலியை போக்குறாரா?
ஐயா வலி கை வச்சோடனே எனக்கு ஒரு சௌகரியம் நல்லா இருக்கியா.
ஐயா ஏதாவது காசு வாங்கினாங்களா?
எங்க?
ஐயா ஏதாவது வைத்தியம்
இல்லை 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 இல்லை, காசெல்லாம் ஒன்றும் என்னெல்லாம் முடிஞ்சால் கொடுத்துட போகிறேன்.
அன்னதானம் எப்படி இருக்கு ஐயா கிட்ட?
ஐயா அன்னதானம் ரொம்ப அருமையாக இருக்குது. ரொம்ப நல்லா இருக்கியா. ஆமாம்.
திருப்தியா இருக்கா இங்க வந்துட்டு போறது?
வந்துட்டு போன இப்போ இன்றைக்கி தான் நல்லா எனக்கு வந்தோடனே மன திருப்தியாக இருக்குமா.
நாங்கள் இப்போதான் வந்தோம்.
இப்போ வந்திருக்கோம், பார்த்துனா நல்லாவே இருக்குமா.
நீங்க சொல்லுங்க.
இல்லை.
முதல் தடவை இப்போதான்ப்பா வந்தோம் நாங்கள். எங்களுக்கு பிடிச்சிருக்கு. செய்ய வைத்தியம் எங்களுக்கு பிடிச்சிருக்கு. அது நிரந்தரமா தீர்வாயிட்டுன்னா இன்னும் ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
எப்படி வந்தாரு, இப்ப எப்படி இருக்காரு?
இன்னைக்கு ரொம்ப இது இல்லாம ஒரு கால் எடுத்து வைக்க முடியாது. இப்போ கொஞ்சம் நல்ல இது இல்லாம நடக்கிறாங்க.
திருப்தியா இருக்கா?
திருப்தியா இருக்குப்பா.
எங்க இருந்து வாங்க?
நாங்கள் பூந்தமல்லேருந்து வர்றோம்.
என்ன வலிக்காக வந்திருக்கீங்க?
நான் கால் நாங்கள் கீழே விழுந்து ஆப்ரேஷன் பண்ணியிருந்தோம். அது ஒரு வருஷம் ஆச்சு. ஆனால் இன்னும் வந்து ரெண்டு காலுமே அந்த சரியாக நடக்க முடியாதனால கால் வலி.
எத்தனை வருஷமா?
இப்போதான் ஒரு வருஷமா.
எவ்வளவு செலவு பண்ணிருக்கீங்க?
அது செலவு நிறைய.
சரி, ஐயா கிட்ட வந்தோடனே இப்ப எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
திருப்தியா இருக்கா?
திருப்தியா இருக்கு.
அவர் கை வச்சோடனே வலியெல்லாம்
நல்லா வலியெல்லாம் பேசுவோம் பார்த்தீங்களா? பரவாயில்ல, நல்லா இருக்கு. அதான் இங்கே வந்துட்டு கொஞ்சம் நல்லா இருக்கு. முன்னாடி நான் வந்தது வரும்போது இருந்ததுக்கு இப்போ நல்லா இருக்கு. திருப்தியா இருக்கு.
ஐயா ஏதாவது காசு வாங்கினாங்களா வைத்தியம்?
இல்லை இல்லை, அதெல்லாம்
பூந்தமல்லியிலேருந்து வரோம்மா. யூடியூப்பில் தான் பார்த்து வந்தோம். எனக்கு மனைவிக்கு வந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடி மேயாட்டு ஹாஸ்பிட்டலில் கீழே விழுந்து ஆப்ரேஷன் பண்ணோம். இருந்தாலும் லைட்டாக அந்த வலி இருந்துக்கிட்டே இருந்துச்சு அவங்களுக்கு. நார்மலாக நடக்க முடியல, கொஞ்சம் சாஞ்சி சாஞ்சியாக நடந்தாங்க. அப்புறம் இந்த யூடியூப்பில் இதை பார்த்தோம். பார்த்துட்டு தான் சரி கொஞ்சம் பார்ப்போம் அப்படின்னு வந்தோம். இப்போ எங்களுக்கு திருப்தியாக இருக்குது. எனக்கும் இந்த கைவலி இருந்துச்சு, காலுலேயும் கொஞ்சம் வலி இருந்துச்சு. ரெண்டு பேருக்குமே பார்த்து ரொம்ப திருப்தியாக இருக்குது. சிறப்பாக அன்னதானம்லாம் நல்ல வழியில் போட்டாங்க. நாங்கள் என்ன செய்யணுமோ சிறப்பாக செஞ்சோம்.
கேட்கலேருந்து வரோம்மா.
என்ன பிரச்சனைக்காக வந்தீங்க?
மூட்டு வலி 10 வருஷமாக இருந்ததுமா. ரொம்ப நாளாக இருந்தது. இப்போ ஐயாட்ட வந்தோன்னா ரொம்ப நடக்க முடியுதுமா. ஃப்ரீயாக இப்போ 10 வருஷத்துக்கு மேலே ஆச்சு. வந்து
இப்போ வலி உடனே போயிடுச்சா? ஐயா கை வச்சு திருப்தியா இருக்கா உங்களுக்கு?
வலி குறைச்சிருக்கு. திருப்தியாக இருக்குது.
நம்பி வந்தீங்க,
நம்பிக்கையோடு வந்தோம்.
உங்களுக்கு நம்பிக்கையை காப்பாத்தினாரா ஐயா?
கண்டிப்பாக ஐயா மேலே ஒரு நம்பிக்கை இருக்கு.
அத்தை
அம்மா சித்தி சொல்கிறதுனால அவங்க கூட கூட்டு வந்து உடனே வந்துட்டோம். ரொம்ப நம்பிக்கையோட இருக்கு. கால்வலி குறைஞ்சிருக்கு.
நடக்க முடியாம.
காசு ஏதாவது வாங்கினாங்களா ஐயா?
இல்லை, ஒன்றும் வாங்கலை. ம், நல்லா திருப்தியாக இருக்கும்.
திருப்தியா இருக்கா? நீங்க நம்பி வந்தது ஏமாற்றம்.
ஏமாட்டாது, நல்லா நம்பிக்கையோட இருக்கும். நல்லா நம்பிக்கையாக இருக்கும்.
அதனால முடிஞ்ச தரும தருவாங்க, சாப்பாடு போறாங்க சொல்லுங்க.
ஆ, அது நல்லா சாப்பாடெலாம் போட்டால் சாப்பாடெலாம் சூப்பராக இருந்துச்சு. ஸ்வீட்டில் கொடுத்தாங்க. ரொம்ப ஸ்வீட்டில் இருந்துச்சு.
சொல்லுங்க, சொல்லுங்க. அவர் அமைதியா இருக்காரு, கூட்டிட்டு.
ரொம்ப நல்லா இருந்துச்சு. ரொம்ப நல்லா இருந்துச்சுமா. Thank you.
நான் சைதாப்பேட்டிலேருந்து வரேங்க.
என்ன வலிக்காக?
முட்டி வலிக்காக வந்தேன்.
எத்தனை வருஷமா இருக்கு?
15 வருஷமாக இருக்குது.
எவ்வளவு செலவு பண்ணிருக்கீங்க?
நான் ஒன்றும் செலவோட பண்ண எதுவும் பண்ணலை.
ஐயா கிட்ட வந்து
அது உங்கள் ஃப்ரெண்டு ஒருத்தர் சொன்னார், போயிட்டு வாங்க.
இப்ப எப்படி இருக்கு உங்க
இப்போ கம்மியாக இருக்குங்க,
ஐயா கை வச்சு வலிலாம் போயிடுச்சா? திருப்தியா இருக்கா?
திருப்தியாக இருக்குங்க.
என்னுடைய மனைவி பேர் அழகம்மாள். அவளுக்கு 12 வருஷமாக அந்த கை தூக்க முடியாம முட்டி வலியில அவஸ்தைப்பட்டா. சித்தா முதல் நிறைய டாக்டர்லாம் பார்த்தேன். நான் போலீஸ் இன்ஸ்பெக்டராக ரிட்டையர்ட் ஆனேன். நிறைய டாக்டர் பழக்கம் எனக்கு. அது பார்த்தோம், அவங்களுக்கு எந்த மாதிரி க்யூரும் கிடையாது. நான் வீடியோவில் பார்த்ததுல ஐயா கோயிலுக்கு வந்தோம். ஐயா கோயிலை வந்து பார்த்தோம். அவர் எங்களுக்கு இலவச சாப்பாடு போட்டாரு. காசு எதுவும் எதிர்பார்க்கல. பொது நலத்தொண்டு செஞ்சிருக்காரு. மனமாற வாழ்த்துக்கள்.
சாமி எந்த ஊர் சொல்லுங்க.
நாலு பேர் நான்
கன்னியாகுமரி.
எங்களுக்கு குமரி மாவட்டம், எங்களுக்கு பழவூர், என்னோட ஒய்ஃபுக்கு திருநாமங்கலம். நான் ரொம்ப ரொம்ப நன்றி, ரொம்ப சந்தோஷம்.
பா, நான் வந்து இதில் என் வீடு என் பொண்ணு வீடு இருக்குது திருவத்தூர். நான் யூடியூப்ல பார்த்து இவங்களுக்கெல்லாம் சொன்னேன். நான் தான் சொன்னேன் இவங்களுக்கு, நீ யாரும் என்ன கூட்டின்னு வரதுக்கு ரெடி இல்லை, உன்னை யாரும் கூட்டின்னு போகிறாங்க, உன்னை ஈத்துன்னு போக முடியாது. நான் அவங்க எல்லாம் வந்து பார்த்துட்டாங்க. அடம் பிடிச்சி இன்னைக்கு வந்தேன். இன்னைக்கு கூட போகக்கூடாதுன்னா போகக்கூடாது. என்னமோ நான் இன்னைக்கு பார்க்கணும் வரணும் வரணும்னு சொல்லி வந்தேன். இடுப்பு வலிலாம் நல்லா இருக்குமா? என்ன கடவுள் இப்படியே நான் நல்லா வச்சுட்டா போதும், நடக்கணும் நான் அவ்வளோதான்.
திருப்தியா இருக்கா உங்களுக்கு?
நம்ம
திருப்தியா இருக்கா?
திருப்தியா இருக்குமா?
வலியெல்லாம் போயிடுச்சா?
வலி இடுப்பு வலி இல்லை. ஏன் நடக்கிறான்னா ஒரு கையை பிடிக்கணும் எனக்கு யாராவது. இல்லை ரோட்ல போகிற கை கூட பிடிச்சினேன், திட்டுவாங்க இவங்க, ஏன் அவங்க கையெல்லாம் பிடிக்கலன்னு. இந்த மாதிரி நான் பார்க்கணும் ஐயா பார்க்கணும் நான் சொல்லி நீங்களாம் வந்தீங்க என்ன விட்டு போறீங்களேன்னு கேட்டேன். இப்போதான் எனக்கு வந்து கடைசி வாரம். நான் திருப்பி அந்த பொண்ணு வீட்டுக்கு போனேன். இவ கடைசி பொண்ணு எனக்கு, பெரிய பொண்ணு வீட்டில் இருக்கிறேன். 3 பொண்ணு எனக்கு, ஒருத்தர் ஒரு மூணில் இருக்கிறாங்க.
அக்கா அதெல்லாம் போட்டு கால் வலி இது பண்ணி போச்சாக்கா அது போதும்.
அது போச்சுப்பா. ம்.
நான் யூடியூப்ல தான் பார்த்தேன். குன்றத்தூர்லேருந்து வரேன். ஷோல்டர் பெயின், கால் பெயின் ஓவராக இருந்தது. போன வாரமே வர வேண்டியது, என்னால் வர முடியல. இந்த வாரம் டைம் கழிச்சு வந்துட்டேன். நல்லா இருக்கு. ஒரு 80% பரவாயில்ல. காசெல்லாம் எதுவும் வாங்கலை. நல்லா அன்னதானம் போடுறாங்க. மேலே இதோட நல்லா பண்ணின்னு இருந்தால் நல்லா இது செய்யலாம். ஓகே.
சேலத்துலேருந்து வந்துக்கிறோம். இந்த இடுப்பள்ளி இந்த இடத்துல படுத்துட்டு உக்காந்துட்டு எந்திரிக்கல, நல்லா இருக்கு. பரவாயில்ல, ஐயா கையை வச்சதுனால நல்லா இருக்கு.
என்ன பார்க்காத
திருப்தியா இருக்கா?
ஆ
எத்தனை வருஷம் வலி?
ஆ
எத்தனை வருஷம் வலி உங்களுக்கு?
ஒரு 4-5 வருஷமாக இருக்குது.
இப்போ வராளே ஐயா கிட்ட வலி எல்லாம் குறைச்சா?
இப்போ வலி பரவாயில்ல. ஆ, வலிலாம் போயிடுச்சு.
இது ஐயா ஏதாவது காசு வாங்கினாங்களா?
இல்லை இல்லை, வாங்கலை.
அன்னதானம் எப்படி இருக்குது ஐயா கிட்ட?
சரி, நல்லா இருந்துச்சு.
திருப்தியா இருக்கா உங்களுக்கு?
ஆ ஆ, திருப்தி ஆகுது.
உங்களுக்கு திருப்தியா இருக்கா?
எந்த ஊரு?
சொல்லு.
நான் சேலம் மாவட்டத்துலேருந்து வரோம். எனக்கு வந்து இந்த சரவாங்கி வாதம் மாதிரி வந்துட்டு ஒரு 2-3 வருஷமாக இப்போ ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு இருக்கேன். ஒரு 5-6 லட்ச ரூபாய்க்கு மேலே செலவு பண்ணிட்டேன். எங்கே போயும் ஒன்றுமே தீரவே இல்லை. நானும் கோயிலு குளம் எங்கெங்கேயும் சுற்றி பார்த்துட்டேன். அப்புறம் இப்போ தான் யூடியூப்பில் பார்த்து நம்மகிட்ட ஒரு அக்கா சொன்னாங்க, அதை கேட்டு தான் அப்புறம் இங்கே வந்தோம். நான் காலையில் வரும்போது அப்படியே நொண்டி நொண்டி தான் நடந்து வந்தேன். ஆனால் இப்போ வந்த உடனே மேக்ஸிமம் காலையிலேருந்து உட்காந்துட்டு இருக்கிறேன். பாதிக்கு பாதி வலி கம்மியாயிருச்சு. இப்போ இவர் கொஞ்சம் கை வச்சோன்னா இன்னும் கொஞ்சம் வலி கம்மியாயிருச்சு. கொஞ்சம் லைட்டாக இருக்கிற மாதிரி இருக்குது. அது அப்படியே போகிறதுக்குள்ளேயே இங்கே சரியாக போயிடும்னு நான் நம்புகிறேன். அந்த ஐயாவை நம்பி வந்ததுக்கு ஒரு நல்ல பலன் இருக்குது. அப்புறம் இங்கேயே சாப்பாடு நல்லா அன்னதானம் கொடுத்தாங்க. நல்லா திருப்தியாக சாப்பிட்டோம். நாங்கள் எங்களால் முடிஞ்சது நாங்கள் எதனா ஒன்று பண்ணுவோம். இன்னைக்கு எனக்கு ஃபுல்லாக தீர்வாயிருச்சுன்னா நான் கண்டிப்பாக வந்து என்னால் முடிஞ்சது ஒரு பெருசாக நான் வந்து சாமி கண்டிப்பாக பண்ணிட்டு போவேன். நான் ஒரு 6-7 லட்ச ரூபாய்க்கு மேலே செலவு பண்ணிட்டேன். எங்கேயுமே தீர்வு ஆகலை. இங்கே வந்து கொஞ்சம் பரவாயில்ல. ரொம்ப நன்றிங்க. இல்லை கண்டிப்பாக கிடைச்சிருச்சு. முன்னைக்கான கொஞ்சம் பரவாயில்ல.
திருப்தியா இருக்கா?
ஆ, திருப்தியாக இருக்குங்க மேம்.
ஐயா, நான் போரூர் ஐயா கூட சொல்லிக்கிறேன். ஏன்னா எப்போ பார்த்தாலும் போரூர் போரூர்ன்றாங்க இருப்பீங்க. போரூரில் வந்து எந்த பிரச்சனையும் சரி, எவ்வளோ கை வலி, எத்தனை வருஷம், 10 வருஷம் 15 வருஷம் வலி எல்லாம் அங்கே வர்றாங்க. ஆனால் நான் தீர்க்கிறது எங்கள் அப்பா நாராயணர், மும்மூர்த்திகள், சித்தர்கள், முனிவர், ரிஷிமார்கள், பஞ்சபூதம் அத்தனை பேர் இருந்து தான் நான் அந்த பாருங்க இந்த நாமம் தான், இந்த நாமத்தை தான் சரி பண்ணி தரேன். இந்த நாமம் வந்து கன்னியாகுமரியில் இருக்குது, இங்கே கிடையாது. நான் அங்கேருந்து எடுத்து தான் மக்களுக்கு பண்ணுறேன். என்னை வச்சு மக்கள் தீர்த்து வரேன். மக்களே பாருங்கள் என்ன சொல்கிறாங்க, 10 வருஷம் வலி, 5 வருஷம் வலி எல்லாமே எனக்கு தீர்ந்துச்சுன்னு சொல்கிறாங்க.
போச்சுன்றாங்க. நான் வந்து பப்ளிக்கு தான், மக்கள் முன்னாடி பப்ளிக்கு தான் நான் பண்ணுறேன். மரவரை எதுவுமே கிடையாது. இத்தனை வருஷம் அழியும் போது நான் மக்கள் வந்து பப்ளிக்கு தான் பண்ணுறேன். ஒருத்தர் மாதிரி பப்ளிக் இல்லை மூலியமாக மறைச்செல்லாம் பண்ண கிடையாது. பப்ளிக்கு பண்ணுறேன். எந்த வழி கை தொடலாமா காலை தொடலாமான்னு கேட்டு தான் மக்கள்கிட்ட பண்ணுறேன். ஆனால் மக்கள்கிட்ட என்ன செய்ய அழுதுட்டு வருவாங்க. வரும்போது வயிறார சாப்பாடு போட்டுட்டு அதுக்கு பிறகு தான் மக்களுக்கு இருக்கிற வழியை தீர்த்து விட்டு அவங்க போகும்போது சந்தோஷமாக படுத்தி அனுப்பி வைக்கிற வேலையாக வேலை. அதேமாரி மக்கள் வந்து ஞாயிற்றுக்கிழமை ஒரு 12 மணிக்கெல்லாம் வந்துருங்க. 12 மணிக்கெல்லாம் வந்துடணும். சில பேர் கேட்குறாங்க, கூட்டம் இருக்குதா அப்படின்னு கேட்குறாங்க. தயவு செய்து கையெடுத்து கும்பிட்றேன், கூட்டத்தை பற்றி கேட்காதீங்க. உங்களுக்கு வழி தீரணும், பிரச்சனை தீரணும், அங்கே வாங்க. கூட்டத்தை பற்றி பேசாதீங்க. நான் உங்களுக்கு காசு பணம் கேட்கல, இருந்தால் அன்னதானத்தை கொடுங்கம்மா, இல்லைனாலும் போங்கன்னு தான் சொல்லிக்கிறேன். நான் அந்த மாதிரி ஏமாத்தி யாரையும் பிடுங்குறது வேலை இல்லை. நான் மக்களுக்காக, மக்களுக்கு சேவைக்காக தான், மக்களுக்காக தான் நான் பண்ணிட்டு தர்றேன். நான் எனக்காக இல்லை. நான் ஒரு நேரம் அடிப்படையில் கஷ்டப்பட்டு வந்தேன், ரொம்ப கஷ்டப்பட்டேன். பிளாட்ஃபார்ம்லாம் படுத்திருந்தேன். ஒரு டீ இல்லாமல் ஒன்றும் இல்லாமல் பழைய டவுசரெல்லாம் வாங்கி போட்டுக்கிறேன். அதை நினச்சி நம்மளை மாதிரி மக்கள் ரொம்ப கஷ்டப்படுவாங்களேன்றதுக்காகத்தான் அந்த ஆர்வத்தில் தான் நான் மக்களுக்கு இன்னி அவங்க கஷ்டப்படுறாங்க, அவங்க கஷ்டத்துலேருந்து மேல் வரணும், அவருக்காக தான் மக்களுக்காக தான் சேவை பண்ணி தர்றேன். எனக்காக கிடையாது, இந்த ராஜ் வெட்டிஸ்க்கு கிடையாது. இந்த ராஜ் வெட்டிஸில் எடுத்து போடுறதுனால தான் நிறைய மக்கள் வந்து பயனடைஞ்சிருக்காங்க. எனக்காக போகிறது இல்லை. நான் இருக்குது அன்றைக்கே சொல்லிக்கிறேன், இது வாடகை வீட்டில் இருக்கிறேன், சொந்த வீடு கிடையாது சொல்லிக்கிறேன். அதேமாரி ரவி ராவ் அமெரிக்காவில் இருக்கார். அவர் 47வது கல்யாண நாள் இன்னைக்கு ஸ்வீட்டோட சாப்பாடு போட சொன்னார். போன வாரம் போட்டார், இந்த வாரமும் அவருக்காக நான் போட்டு தர்றேன். அவருக்கு வந்து 47 பிறந்த கல்யாண நாள் பண்ணுறேன். எனக்கு உடம்பு சரியில்லைன்னா அவர் ஃப்ரெண்ட்ஸுகள்லாம் சொல்லி எனக்கு காசுகளை கொஞ்சம் வாங்கி தராரு. அதேமாதிரி லட்சியம் அம்மா இருக்காங்க பெங்களூரில், அவங்களும் கொஞ்சம் எனக்கு முடியலன்னு சொன்னால் உடனே அவங்களும் எனக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க. ஐயா உண்டு.